செய்யாத தவறுக்கு எனக்கு இப்படி வரும் தண்டனையா அம்மா? இறைவா, அயல்நாடு சென்று பட்டங்கள் முடித்து என்னுடைய தாய் தந்தையை பார்க்க வேண்டும், என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும், என் அன்பு தங்கையை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே, என் பாசத்தை தேடி வந்தேனே அம்மா. என் பாசம் தந்த பரிசை பார்த்துக்கலாம் அம்மா, என் பாசம் தந்த பரிசை பார்த்திருக்கலாம் அம்மா. என்னை பத்து மாதம் சுமந்து பற்பல இன்னல்கள் சகித்து பெற்றெடுத்த தெய்வங்களே, நீங்கள் மட்டும் அருகில் இருந்திருந்தால் உடைய அன்பு மகனுக்கு இப்படி ஒரு நிலை வந்திருக்குமா? என் இரு கண்களை குருடாகி விட்டார்களே, இந்த உலகமே இருளாகி விட்டதே அப்பா. இந்த சத்தியபுரி நாட்டிலே நான் முத்தாக ஜொலிக்க வேண்டும் என்று முத்து என்று பெயர் வைத்தீர்களே அப்பா. உடைய முத்து இரு கண்கள் இல்லாமல் குருடாக நிற்கின்றேனே அப்பா. ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க அப்பா.
ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில் தூங்க.
அப்பா, மரக்கட்டையில வேக போனே அப்பா, நீ போனே, உன் பேரே பிள்ளை நான் தூக்கி போனே
ஓர அப்பா நீ போன ஓ தேர பிள்ளைங்க தூக்கி போ.
அப்பா. பாபா, எனக்கு இப்படி ஒரு நிலை வர வேண்டுமா? என் இரு கண்களை கூடாகி விட்டது, நான் எங்கே செல்வேன்? அப்பவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா அம்மா.
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா.
அப்பவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா. நம்ம கடவுள் நம்ம வாழ்க்கையிலே குடும்பத்திற்கு தந்த சோகந்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, பூசும் மஞ்சள் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்ப பாரு ஒரு பார்வை மேல போட்டாங்களே பட்டு புடவ போற ஊர்கோலம் போற, உன் பேர பிள்ளை நான் தூக்கி போறேன். அடவா இறைவா, இறைவா, நான் எந்த தவறும் செய்யவில்லையே. சதிகாரர்கள் சூழ்ச்சியால் பழி சுமந்து இரு கண்களும் இருந்து குடனாக அலைகின்றேனே. ஆணாக பிறந்த எனக்கே இந்த நிலை என்றால் பெண்ணாக பிறந்த என் தங்கை முத்தழகி நிலை என்னானதோ? தங்கா முத்தழகி, உன் அண்ணன் உன்னை தேடி வரம்மா, உன் முத்த அண்ணன் உன்னை தேடி வரம்மா. இரு கண்களும் தெரியாமல் உன்னை எப்படி கண்டுபிடிப்பேன் தங்கா? முத்தழகி, முத்தழகி!
ஆண்டவா, இதற்காக இந்த பாவி நான் இந்த உலகத்தில் உயிர் வாழ வேண்டும், வாழக்கூடாது. என்னுடைய உயிரையே நான் விட்டு விடுகின்றேன்.
அம்மா, அம்மா நில்லுங்கம்மா. ஐயோ பாவம், இந்த கானகத்தின் வழியாக வரும்போது யாரோ ஒரு பெண் தன் உயிரை துறக்க துணிந்து விட்டிருக்கிறேன். அம்மா, எதற்காக அம்மா சாக துணிந்துட்டீங்க அம்மா?
ஐயா, இந்த உலகத்தில் நான் வாழ பிறந்தவள் அல்ல, நான் சாகத்தான் பிறந்தவள்.
ஆ, சாக பிறந்தவளா? அம்மா சாகக்கூடாதும்மா. நீங்கள் யார் என்று உண்மையை உரைத்தால் ஏதோ என்னால முடிஞ்ச உதவி நீங்க செய்யறம்மா.
ஐயா, நான் ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசியா?
ஆமாங்க,
ஒரு நாட்டு இளவரசிக்கு எந்த நிலையா?
உண்மைதான் ஐயா.
அம்மா, நீ எந்த நாடும்மா?
ஐயா, இதோ தெரிகிறது சத்தியபுரி நாடு.
உன்னுடைய பெயர் என்னம்மா?
அந்த சத்தியபுரி நாட்டின் இளவரசி ஐயா.
சத்தியபுரி நாட்டு இளவரசியா?
ஆமாங்க.
அப்படி என்றால் உடைய தாய் தந்தை பெயர் என்னம்மா?
என் தந்தை பெயரோ சத்தியசீல மன்னர், என் தாயார் பெயரோ சத்தியவதி ஐயா.
என்னது? சத்தியபுரி நாட்டிலே சத்திய சிலமா சத்தியவதி அம்மையாரா? உடைய உடன் பிறந்தவள் யாராவது இருக்காங்களாம்மா?
ஐயா, எனக்கு உடன் பிறந்தவர்கள் இரண்டு அண்ணன்கள் இருக்கின்றார்கள். மூத்தவன் பெயரோ முரளி, இளையவன் பெயரோ முத்து ஐயா.
முரளி. அடவா! அம்மா, அப்படி என்றால் உடைய பேர் என்னம்மா?
என்னுடைய பெயரோ முத்து அழகையா.
முத்தழகி.
அம்மா, உடைய சிறிய முத்து என்று கூறினாய், அந்த முத்துவை நீ பார்த்திருக்கியம்மா?
இல்லை ஐயா.
பார்த்திருக்க முடியாதும்மா. நீ சின்ன சிறு குழந்தையாக இருக்கும் போதே உன்னை விட்டு வெளிநாடு சென்று பட்ட படிப்பு படிக்க சென்ற பாவி அம்மாவ.
ஐயா ஐயா, யாருங்க?
முத்தழகி, உடைய சிறிய அண்ணன் யார் தெரியுமா? உடைய சிறிய அண்ணன் யார் தெரியுமா?
யார் ஐயா?
உடைய சிறிய அண்ணன் முத்து இந்த பாவி தானம்மா.
ஐயா அண்ணா, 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 என்ன இப்படி அண்ணா? அண்ணா, இந்த தங்கை நான் உன்னை கழுத்தில் எப்பேற்பட்ட ஒரு கோலத்தில் பார்க்க வேண்டுமா?
அம்மா
அண்ணா, உணவு இரு பார்வை இழந்து எப்படி கானகத்தில் அழுது திரிந்து கொண்டிருக்கின்றாய் அண்ணா?
தங்கச்சி, அம்மா
என்னதான் நடந்தது? இப்படி என்ன உன்னுடைய பார்வை பறி போனது அண்ணா?
தங்கச்சி, அயல்நாடு சென்று பட்டங்கள் முடித்து தாயக திரும்பினேனம்மா. உங்களை பார்க்க வேண்டும் என்று துடித்து ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே. அரண்மனையில் அண்ணி என்ற பேர் இருக்கின்றானே படுபாவி, செய்யாத தவறுக்காக என் மீது பழி சுமத்தி அண்ணனிடம் தவறாக கூறி அடியோ தண்டமாக அடித்து இரு கண்களை குருடாக்கி நாட்டை விட்டே துரத்தி விட்டாங்கம்மா.
அண்ணா, அந்த பாவியால் தான் உனக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலைமையை வந்தது அண்ணா. கடைசி நான் உன்னை இப்பேற்பட்ட ஒரு கோலத்தில் பார்க்க வேண்டுமா? அழாதீங்க அண்ணா, நீங்க அழாதீங்க அண்ணா, உன் தங்கச்சி நான் இருக்கிறேன் அண்ணா.
செல்லா, ஐயோ, கோட்டையில குதூகலமா வாழ வேண்டிய நீ இப்படி யாரும் மற்ற அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டாயே. இதை பார்ப்பதற்கு உன் அண்ணன் நான் உயிரோடு இருக்க வேண்டுமா?
ஐயோ அண்ணா,
அம்மா, ஒரு நாட்டு இளவரசனை பார்த்து உனக்கு திருமணத்தை செய்து வைத்து நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே.
அண்ணா
கடைசியில் அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டாயே அம்மா. இந்த கானகத்தின் வழியாக வந்தது அண்ணனுக்கு பசிக்குதும்மா, தாகம் அதிகமாகி விட்டதம்மா, என்னால் நடக்க கூட முடியலம்மா.
வந்துட்டு அண்ணா, அண்ணா, உங்களால நடக்க முடியலையா அண்ணா? அது ஒரு அம்மனுடைய ஆலயம் தெரிகிறது. அந்த ஆலயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் அண்ணா.
சீக்கிரம் வந்துருமா, சீக்கிரம் வந்துருமா.
குடிப்பதற்கு தண்ணீர் நான் கொண்டு வருகின்றேன். வாங்க.
தங்கச்சி.
கோடி கூவையிலே
கோழி கூவையில ராசாத்தி உன்னை நினைச்சேன்.
அத்தனை என்ன உரைத்தாய்?
என்ன உரைத்தேன்?
என் நாட்டு மக்கள் எல்லாம் என்னை சொல்லா தூற்றுகிறார்கள் மாமா அதனால் என் நாடு நகரம் அனைத்து உன் பேருக்கு எழுதி வைக்க வேண்டும் என்று உரைத்தாய்.
ஆமாங்க.
என்ன இது, இந்த மண்ணொலி பாம்பேரி பாருங்க இருக்குது.
ஒண்ணுமா உனக்கு வரல நாலு.
அதனால் என் நாடு நகரம் அனைத்து நான் உன் பேருக்கே எழுதி வைத்து விட்டேன்.
என்ன ஒரு சந்தோஷம்.
இனிமேல் நாட்டுக்கு நீதான் மகாராணி, இனிமேல் நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
அதுதான் கிடையாது.
ஏன்?
இந்த நாடு என் பேர் எழுதி வச்சிங்கல்ல, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, ஆ
ஆனா என் நாட்டு மனுஷன் கிடையாதுங்க. ஏன் தெரியுமா? கோடி கோடியா கொடுத்து படம் எடுக்கிறாங்க.
படம் எடுக்கிறாங்க.
மிஞ்சி மிஞ்சி பணத்தை படம் நடத்தினால் ஓடுது, கேஸ்ட் தேஞ்சிருச்சுன்னா.
நூறு நாள் இல்ல ஒரு நூத்தி ஐம்பது நாள் ஓடும். வேற படம்.
அதே மாதிரிதான் இந்த தேட்டர்ல இந்த கேஸ்ட் தேஞ்சு போச்சு.
ஆ ஏய் மாமத்து புது காசு இன்னும் நம்ம சொல்றோம்.
புது கேஸ்ட் யார் தெரியுமா? கூப்பிட்டுமாடா? உன் தாத்தா தூக்கல எழுந்து வாடா மாமா,
யாரு?
டாபர் மாமான்னு சொன்னாதான்.
டாம்பர் மாமா. எனக்கு அப்படி பேசலாம் போடுறா.
டேய்
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் காட்டின நானே பில்லு வாங்கல.
என்ன இதை போட்டு நடிக்குது?
பொட்டை நான் பொட்டை.
அவ காரியக்கார போட்டு தெரியும்.
ஐயோ
டேய், இந்த வண்டியை ஓட்டுற ஆளு யார் தெரியுமா?
யாரு?
போன தங்க பதக்கத்தில் நீங்க ஒரு முத்தம் பாடு கடு.
என்னங்க
ஐயோ ஐயோ.
ஏய் யாரா அடிக்கிற சவுரி அடிக்கிற மாதிரி
ஏய் என்ன தாத்தா கேட்டு புரியுதா?
தாத்தாவா?
அடிச்சுட்டேங்க.
தாத்தா வேலையை பார்த்ததான் தெரியும்.
ஏய் யாரா தாத்தா?
நீதான்
யாரா தாத்தா? யாரா தாத்தா? மடையே பரவாயில்ல.
நானாடா உங்க நானா தாத்தா?
இவள் யார் தெரியுமா?
நானாடா தாத்தா?
என் தங்க கிடையாது இவன்.
யாரு?
இவள் தான் எனது காதலி, அந்தரங்க காதலி.
அடி பாவி, இவன் காதலனா?
அவள் தான் அந்தமான் காதலி.
இவன்
உனது அண்ணன் இல்லையா? இந்த காட்டு பண்ணியா உன் கணவன்?
காட்டு பண்ணியா? என் ராஜா எம்மா அழகாகிறாரு.
இவன் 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 ஒரு நாட்டு மன்னனாகி விட்டேன் நான். இவன்
ஏய், என் ராஜாவுக்கு தூண்டி விட ரத்தம் வரண்டா பாவி.
ஏன்
எம்மா அழகா கலர் இருக்கிறாரு.
பூட்டு பாடுறா பூட்டு.
அவரை பாரு,
பூட்டை பாரு, டேய் பூட்டை பாரு. ராஜா
போட்டு அவன் பூபால் கறி கலப்புறாம.
எவ்வளவு அழகா இருக்கிறாரு. அவருக்கு நடக்கிற
இன்னும் அந்த மீச அழக பாரு ராஜாக்கு.
ம் இவனுக்கு எல்லாம் தெரிய போகிறது அதை பத்தி.
அந்த மீச கூட அழகா தான் இருக்குது பாரா.
காட்டு பூட்டை எடுக்கிற நாளு.
தூரம் போட, தூரம் போட, தூரம் போட, தூரம் போட, வளர்க்கண்டா அவனை.
என்னடா நான் தான் பொட்டியா தர வாங்கிக்கிறேன்.
இருந்தாலும் என்னங்க, அவன் நாட்டில் இருக்கக்கூடாது, கூடாது.
இந்த நாட்டிலே தலை காட்டக்கூடாது.
அடி பாவி, எதற்காக இப்படி இப்படிப்பட்ட செயலை செய்கிறாய்?
இந்த நாட்டுக்கு நான் மன்னனா இருக்கும் பொழுது
என்
ஏய்,
ஏய் அதெல்லாம்
அண்ணனா
ஓடுறாதடா
கேட்காத,
காரியம்?
ஓடுறாதடா.
யார் பத்தி கேட்காத,
டேய் டேய் டேய்,
ஏய் என் தங்கி தவறு செய்யவில்லையா?
கேட்காத. அவன் நல்லவன், அவன் பத்தினி.
பத்திர மாதத்தில் தங்கமடா உன் தங்கை.
என் தம்பியை தவறு செய்யவில்லையா?
இருவரி அழித்து விட்டேன் அவனை. அவனை நீ பார்க்க முடியாது.
அப்படியா? எப்ப புறப்படுக என் தம்பி.
உன்னை அழிக்கிறேன்.
நாடு நகரில் எழுதிட ஆவதும் பெண்ணாடு மனுஷன் அழிவதும் பெண்ணாடு.
பாவி,
ஆவது பெண்ணாடி அவனே வாழ்வது
ஒரு ஓட்டு கட்டணாக்க வாசல் போடுறேன்.
அடி பாவி, உனைத்தான் நம்பித்தான் நாடு நகரம் அனைத்து ஏற்று விட்டேன்.
யார நம்ம சொன்னது?
அடி பணுங்க பள்ளி, அடி தேவடியால.
ஏய்
டேய் எப்படியா மேடம்டா,
ஐயோ,
ஏய் டார்லிங், ஓடி வா.
எனக்கு
நாடு நகரம் அத்தனை எனது பெயருக்கு எழுதி விட்டாயா?
என் பேரு தான் இருக்குது.
ஏய், உனது பேருக்கா? பத்திரத்தை மாற்றி இப்பொழுது எனது பேருக்கு எழுதிவிடு.
அவ்வளவுதானே?
ம்,
இதோ எழுதுறேங்க. என்னடா அது உன்னோடா
இது எது?
எப்படியா மேடம்?
டாபரே கேட்டியா கதைய?
அம்பாத்த வாடுறவங்களாம்
பாடுறாங்களா? நம்ம நான் அடியா தொடக்கிட்டு
இந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக இவன் என்ன பண்ணலாம் தெரியுமா?
உயிரோட விடலாமா? அவனை கூட்டி கொடுத்தான்டா.
ஆ விடலாமா?
யாரு கூட்டி கொடுத்தான்? விடவே மாட்டேன்.
ஓட்டு தாக்கு வரா போறா போறா போட்டு தாக்கு.
போடு. ஏய்
எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்? வரவங்க போறவங்கெல்லாம் கவனிக்கிறேன். முத முதல்ல கரண்ட் பில்லு கட்டுன்னா என்னை என்னன்னு கவனிக்க மாட்டியா?
பாருடா, எனக்கென்று யாருமே கிடைக்காது. இந்த நாடு நகரெல்லாம் யார் பேர்ல தான் இருக்குது. ஹலோ, போடா உள்ள நொல்ல கண்ணா. ஆடா இந்த பாரு,
நேரா சூழலுக்கு வந்துருவேன். ஏதோ தப்பா கூடாது போட்டு வந்துருவேன்.
இந்த பாரு, இந்த வண்டி ஓட்டத்துக்கு ஆளே கிடைக்காதுடா. இதுக்கப்புறமா வந்து பிக்கப் பண்ணிக்கோ. ட்ரை பண்ணுடா குட்டி.
இந்த வண்டியை நான் ஓட்டணுமா? ஐயோ ஐயோ, ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு போய்க்கு வச்ச பேர் எனக்கு ஆஃபர் கிடைக்குது பாரு அன்பி.
ஆறு உயிரி.
ஐயோ அடி மாட தேடு கட்டி அடி மாட தேடு கட்டி என்ன வாங்க தோடு
மணமேடை போட சொன்ன மங்களம் இல்லை, மணமகளை காணுகின்றேன்.
மணமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமம் இல்லை.
மணமேடை போட சொன்ன மங்களம் இல்லை, மணமகளை காண காதலித்து வாழ்ந்து விட்டேன்.
கல்யாண கொள்வது மட்டும் என் வசம் இல்லை, என்
இல்லை.
பல்லாக்கு வாங்க ஊர்வலம்
அல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வல போக நான் பாதியிலே திரும்பி வந்தேன்.
ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறு ஐயா.
ஐயா,
ஒரு நாட்டு இளவரசர் இரு கண்களும் இழந்து அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டேனே. இதுதான் எனக்கு என் பாசம் தந்த பரிசு ஐயா, என் பாசம் தந்த பரிசு ஐயா.
சத்தியபுரி நாட்டில அந்த பைத்தியத்தை உன்ன மாசா வலிக்காது வச்சுக்கிறேன்.
ஐயா
பால் இதுதான் ஐயா.
ஐயா,
உங்கள் கதையை கேட்ட பிறகு எங்கள் மனமானது வாடுகிறது ஐயா.
உண்மைத்தான் ஐயா. ஐயா,
சத்தியபுரி நாட்டிலே பிறந்து அயல் நாட்டிலே வளர்ந்து
ஆமா ஐயா.
கண்ணுக்குச்சி ஓட்டி நான்.
அது இஷ்டம் ஓட போது பாருப்பா, பாரு இஷ்டாச்சு பரமடிக்கும் போது உன்னை இஷ்டம்.
ஐயா, ஒரு நாட்டில் ஆளக்கூடிய இளவரசி உன் தங்கை பைத்தியமாவதற்கு காரணம் யார் தெரியுமா?
ஐயா உண்மைத்தான் ஐயா.
ஐயா ஐயா
அதோ நிற்கிறான் பார்.
அடா பாவி, அடா துரோகி,
நான் தான் ஐயா உடைய தங்கையை கதற கதற கற்பழித்தேன் ஐயா.
சத்தியமா அவன் தாங்க
முறை அடிக்கிறதே
உம்மால
அண்ணன் தெரிய எப்படி அடிக்கிறான்?
உம்மால போச்சு.
கண்ணு தெரியாது, கண்ணு தெரியாது, கண்ணுக்கிற எப்படி அடிப்ப? அடா பாவி, அடா துரோகி, அடா நாசக்காரா, அடா மோசக்காரா, என் தங்கச்சி பச்சை மண்ணடா.
கூத்துவார் அவ அவ தான்
உலக அனுபவமே தெரியாதவன் என் வாழ்க்கையை சீரழிச்சடா படுபாவி,
அவ தான் கதாநாயகன்.
ஐயா
படுபாவி. நீ விளங்குவியாடா? நீ விளங்கவே மாட்டா,
ஐயா ஐயா பேசாதீங்க, அடிக்கடி ஐயா.
விளங்கவே மாட்டா.
பல நாட்டிலே பிறந்தேன், படித்தேன், பட்டங்கள் பெற்றேன். ஆனால் வாழ வழி இல்லாமல் ஓடி வந்தேன் ஐயா தென்னகம்.
இரு இரு வரேன். வடநாட்டுல போறவங்க வாழ வைக்கிற தமிழ்நாட்டுக்கு ஏன்டா வரீங்க?
பிழைக்க
டேய், நீங்க வந்திருந்தா தமிழுக்கு வேலை கிடைக்காம போச்சடா. ஐநூறு ரூபாய ரேஷன் கொடுத்தா ராத்திரி ஃபுல்லா வேலை செய்யறாங்க.
ஐயா ஐயா கற்பழித்த உடைய தங்கையை நானே திருமணம் செய்து கொண்டேன் ஐயா.
வரலாமாடா, வரலாமாடா, வரலாமாடா? ஐயா, என் தங்கைக்கு வாழ்க்கை தரீங்களா?
நானே தரேன் ஐயா.
அதுவே எனக்கு போதுமானது ஐயா. ஐயா, பேசுறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு கண்ணாடி வரணும், என் தங்கைக்கு பைத்தியம் தெரியணும்.
ஐயா ஐயா, ஆனால் உங்களுக்கெல்லாம் தாய் தந்தையாக இருந்து உங்களை காப்பாற்ற வேண்டிய உன் அண்ணன் இந்நாட்டு மன்னர் முரளி, அந்த கொலகார பாவிகள் குத்தி கொலை செய்து விட்டார்கள் ஐயா.
ஏதாவது மார்க்கம் இருந்தா சொல்லுங்க ஐயா. என்ன குரலி பாவிகள்? ஐயோ அண்ணா,
சாணி தான் போட்டுச்சு கண்ணு.
அண்ணா, அன்றே பலமுறை எடுத்து கூறினேனே, அவர் நல்லவ கிடையாது, நான் நம்பாது கூறினேனே.
ஏ ஒன்றரை ஏ குருடு சாணி போட்டுச்சுதான்.
சரி, அதுக்கு மார்க் என்ன சொல்லுங்க.
ஐயா, வடநாட்டிலே பிறந்த அவன் உன் தங்கையை கற்பழித்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறான்.
உண்மைதான் ஐயா.
அவனே திருமணம் செய்து கொள்கிறேன்.
ஆமா ஐயா,
உன் தங்கைக்கு வாழ்க்கை கிடைத்தால் உங்களுக்கு வாழ்க்கை கிடைக்க வேண்டும் அல்லவா?
கிடைத்த அதுவே போதும் ஐயா.
நீ யாராவது
ஐயா, அயல்நாடு சென்ற பட்டங்கள் படிக்கும் பொழுது பாலா என்ற ஒரு பெண்ணை நான் காதலித்தேன் ஐயா.
மாலாவா?
நான் ஒரு
ஐயா, அவளை பார்த்திருக்கிறீர்களா?
பார்த்திருக்கேன் ஐயா. அவளை பார்க்க வேண்டும் ஐயா. எனக்கு வாழ்க்கை துணை வேண்டும் ஐயா.
கவலைப்படாதீங்க, இங்கே அமருங்க.
என் ஊரு போலூர் பக்கம்.
போதுதா
என் ஊரு போலூர் பக்கம் என் பாட்டு மனசில் நான் பார்த்தேன்.
காத்தாடினா என் ஊரு போலூர் பக்கம், என் பாட்டு மனதில் நிற்கும், நான் பாடும் பாடல் போதுதான்.
ஐயா,
யார் யாரோ ஆசைப்பட்டு சேர்த்து வச்ச அன்பு கிளியே,
அழாதீங்க.
அத்தா, நீங்கள் தெரிந்து விடுங்கள் அத்தா.
அம்மா,
யார் யாரோ ஆசைப்பட்டு சேர்த்து வச்ச அன்பு கிளியே, விதியோடு மோதும் அது தங்கத்தீ உயிர்தானே வந்தாடி பார்த்தாலே தூக்கி அதனால பாடும்.
ஐயோ ஐயா, இந்த குரலை இதுக்கு முன்னாடி நான் ஏன் கேட்டிருக்கேன் ஐயா?
என்னங்க அம்மா, உன் பேர் என்னம்மா?
இந்த குரலை கேட்டிருக்கேன். யாரது?
அவர் யாருன்னு தெரியுதா?
ஐயோ
அத்தா, என்ன ஆச்சு அத்தான் உங்களுக்கு?
பாலா
நான் ஆளு நின்னுங்கிறேன்டா.
பாலா,
அத்தா, என்ன ஆச்சு அத்தான் உங்களுக்கு?
ஐயோ பொழுது வெட்டு போச்சு, விடுங்கடா பட பட.
நான் என்னுடைய தாய் நாடு சென்று என்னுடைய தாய் தன்னம் எடுத்து கூறி முறைப்படி பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வாக்குறுதி தந்தேனே.
அத்தா, அத்தா,
பார்த்தமையா, சதிகார சூழ்ச்சியா இரு கண்களை இல்லாமல் இப்படி குழடாது அழைக்கின்றேனே மாலா.
தெரிஞ்சிருந்தா இந்த வேஷத்தை நான் ஆடி இருப்பேன்டா.
அத்தா,
நீ எனக்கு கிடைச்சா அது எனக்கு போதுமானதுமா.
அப்படியா?
ஐயா, உங்களை நான் மறக்கவே முடியாது ஐயா.
ஐயா, பாசத்தோடு அயல் நாட்டிலிருந்து ஓடி வந்தார்.
ஓடி வந்த ஐயா,
இரு பார்வையும் போய்விட்டது.
உண்மைத்தான் ஐயா.
அந்த பாசம் தந்த பரிசு இதுதானா?
பரிசே இதுதான் ஐயா.
உனக்கு பார்வை கிடைக்க வேண்டும் என்றார் அந்த மாரியம்மனை வணங்கினார் உனக்கு பார்வை கிடைக்கும்.
வருகிறா அம்மா, தாயே மாரியம்மா.
அம்மா, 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 ஓம் சக்தி ஓம், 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 ஓம் சக்தி ஓம். அம்மா, அம்மா சமயபுரத்தாலே ஆனந்தமே சங்கரியை எந்த முன்னே வாரும் அம்மே. மாரியம்மா, டா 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 டா.